Welcome to Kanishka real estate.
இப்போ தான் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இதுதாங்க கும்பகோணம் to மயிலாடுதுறை மெயின் ரோடுங்க. இந்த மெயின் ரோட்லேருந்து நியர்பைலே இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற 2 BHK new house. இதுதாங்க மெட்வே ஹாஸ்பிட்டலுங்க. இந்த மெட்வே ஹாஸ்பிட்டல்லேருந்து நியர்பைலே இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற 2 BHK new house. இதாங்க ஹவுஸோட ஃப்ரண்ட் வியூ அண்ட் எலிவேஷனுங்க. ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா அவங்க சேஃப்டி மெட்டல் கேட்டு கொடுத்துருக்காங்கங்க. பால்கனி செட்டை மாதிரி கொடுத்துருக்காங்கங்க. ஃப்ரண்டேஜில் 2 வீலர் பார்க்கிங்கு, கார் பார்க்கிங் வசதியும் இருக்குதுங்க. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா spacious car parking, 2 wheeler parking வசதி இருக்குதுங்க. இந்த மனையோட சதுரடி பார்த்தீங்கன்னா 30 அடி அகலமும் 40 அடி நீளமும் இருக்குதுங்க. டோட்டல் 1200 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. டோட்டல் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா 1000 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இது ஸ்டேர் கேஸுங்க. இந்த ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் to மயிலாடுதுறை ரோட்டில் மெட்வே மருத்துவமனை அருகில் இருக்குதுங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 55 லட்சங்க. நெகோசியபிள் தான், பேசிக்கலாங்க ப்ரைஸு. இது ஃப்ரண்டேஜில் பார்த்தீங்கன்னா உங்க சேஃப்டி மெட்டல் கேட்டும் கொடுத்துருக்காங்கங்க. மெயின் டோர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் டோரில் டிக்கெட்டில் நல்லா பெரிய டோராக கொடுத்துருக்காங்கங்க. இதாங்க லிவிங் ஹாலுங்க. ஹாலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 in 1 பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. ஃபால் சீலிங் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்கங்க. சீலிங்கில் பார்த்தீங்கன்னா கலர் LED லைட்டும் கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸு பார்த்தீங்கன்னா 2 BHK new ஹவுஸுங்க. புத்தம் புதிய நியூ வீடுங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்கங்க. வித் கலர் LED லைட்டோட டிசைனிங் ஒர்க்கோட பண்ணியிருக்காங்கங்க. இந்த மனையோட தசை பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸுங்க, கிழக்கு பார்த்த மனைங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம் மெயின் டோர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோரில் டிக்கெட் இல்லைன்னா பெரிய டோராக கொடுத்துருக்காங்கங்க. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கான லாப்ட் வசதி, கபோர்டு வசதியெல்லாம் பார்த்தீங்கன்னா வித் டோரோட கொடுத்துருக்காங்கங்க. ஃபுல்லாக உட்டில் டோரோட கொடுத்துருக்காங்கங்க. அட்டாச் பாத்ரூமும் கொடுத்துருக்காங்கங்க இந்த பெட்ரூமில். அட்டாச் பாத்ரூமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட்டு கொடுத்துருக்காங்கங்க. வாஷ் பேசனு வித் அட்டாச் பாத்து, யார் வெளில பார்த்தீங்கன்னா விண்டோ, வாலில் பார்த்தீங்கன்னா டிசைனிங் டைல்ஸ் எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்கங்க. இது ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமில் மெயின் டோர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோரில் டிக்குட்டில் பெரிய டோர் கொடுத்துருக்காங்கங்க. 2 in 1 பெரிய பேனல் விண்டோ, ஸ்டோரேஜுக்கான கபோர்டு, லாப்ட் வசதி எல்லாமே வித் டோரோட உட்டில் கொடுத்துருக்காங்கங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டீரியர் ஒர்க் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு உட்டில் டோரோட கபோர்டு கொடுத்துருக்காங்கங்க.
இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக செட்பேக் ஏரியா இருக்குதுங்க. இது காமன் பாத்ரூமுங்க. காமன் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா இந்தியன் டாய்லெட்டு வித் அட்டாச் பாத்தோட கொடுத்துருக்காங்கங்க. வாலில் பார்த்தீங்கன்னா டிசைன் டைல்ஸு, வாஷ் பேஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி டோர் கொடுத்துருக்காங்கங்க. காமன் பாத்ரூம் மேலே லோ சீலிங் வசதியும் பண்ணியிருக்காங்கங்க. ஃபுல்லாக செட்பேக் ஏரியா இருக்குதுங்க. ஃபுல்லாக ரெடிமேட் காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்கங்க வீட்டை சுற்றி. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பேஸ் விட்டு கட்டியிருக்காங்கங்க. ஃபுல்லாக செட்பேக் ஏரியா இருக்குதுங்க. ஓவரால் இந்த ஹவுஸோட இன்டீரியர் இருக்குது, எக்ஸ்டீரியர் ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா அருமையாக பண்ணியிருப்பாங்கங்க. இது கிச்சனுங்க. கிச்சனை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டவுன் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வுட்டில் அவங்க டோர் கொடுத்துருக்காங்கங்க. ஏர் வெளில போகிறதுக்கான 2 யூனிட் பெரிய பேனல் விண்டோ, வாலில் பார்த்தீங்கன்னா டிசைனிங் டைல்ஸு, கபோர்டு வசதி, ஃபுல்லாக லாஃப்ட் வசதி. லாஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு வுட்டில் டோரோட கொடுத்துருக்காங்கங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டபுள் சைடும் பார்த்தீங்கன்னா லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜுக்கான கபோர்டு வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. இது ஸ்டார் கேஸுங்க. இந்த ஹவுஸ்லேருந்து நியர்பைலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்வே ஹாஸ்பிட்டலு, செட்டிமண்டம் ரவுண்டானா எல்லாமே இருக்குதுங்க. இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. ஃபுல்லாக குடியிருப்பு பகுதி தாங்க. டெரஸில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அவங்க வெதர் டைல்ஸ் பதிச்சிருக்காங்கங்க. ஃபுல்லாக வெதர் டைல்ஸ் பதிச்சிருக்காங்கங்க. ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. இந்த ஹவுஸை நேரில் பார்க்கணும் விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, பார்க்கலாங்க.
இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணுன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்று தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.